விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்ட அன்னியூர் சிவா பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற களப்பணியாற்றிய இந்தியா கூட்டணி நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. திமுக துணை பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌதம் சிகாமணி, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புஷ்பராஜ், விசிக மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் திலீபன், பெரியார், பொன்னிவளவன், மலைச்சாமி, தேர்தல் மேலிட பொறுப்பாளர் குணவழகன், மண்டல துணைச் செயலாளர் வழக்கறிஞர் எழில்மாறன், ஒன்றிய செயலாளர் வெற்றிவேந்தன், ஜெயச்சந்திரன், ஆசைத்தம்பி, அறிவன், நகர செயலாளர் சந்தர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் அரசம்பட்டு காலனி சுடுகாட்டின் இடத்தை கிட்டத்தட்ட 26 ஆண்டு காலமாக தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்துள்ள நிலையில் அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களிடம் அப்பகுதி விசிகவினர் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனையடுத்து ஆக்கிரமிப்பை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு எழுச்சி தமிழர் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியருக்கு வேண்டுகோள் விடுத்தார். இந்நிலையில் இன்று வருவாய்த்துறை, வட்டார வளர்ச்சித்துறை அதிகாரிகள் காவல்துறை உதவியுடன் ஆக்கிரமிப்பை அகற்றினர். இந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு உறுதுணையாக இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அண்ணாமலை நகரில் அரசு கையகப்படுத்திய மருத்துவக் கல்லூரியை அரசு துறையுடன் இணைக்கும் அரசாணையை வெளியிடக் கோரி விசிக மற்றும் அனைத்துக் கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் உரிய அரசாணை பிறப்பிக்க தமிழக அரசை வலியுறுத்தும் வகையில் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. பின்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோயில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், கட்சியின் முதன்மைச் செயலாளர் பாவரசு, கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் உள்ளிட்டோர் பங்கேற்று உரையாற்றினர்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன், 2013ஆம் ஆண்டு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை அரசு கையகப்படுத்திய போது மருத்துவக் கல்லூரியையும் அரசோடு இணைத்ததாகவும், ஆனால் இணைப்பதற்கான அரசாணை இதுவரை பிறப்பிக்கப்படவில்லை என்றும், இதனால் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும், எனவே தமிழக அரசு காலம் தாழ்த்தாமல் இதற்குரிய அரசாணையை உடனடியாக பிறப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
கடந்த 2013 அண்ணாமலை பல்கலைக்கழகம் அரசுடைமையாக்கப்பட்டதை தொடர்ந்து ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் அரசுடைமையாக்கப்பட்டது. இன்று வரை ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தமிழக அரசின் மருத்துவத்துறையோடு இணைக்கப்படவில்லை. அப்சார்ப்ஷன் ஜிஓ என்று அதை சொல்வார்கள். அத்தகைய இணைக்கும் அரசாணை பிறப்பிக்கப்படாத சூழ்நிலையால் சற்றேறக்குறைய 254 மருத்துவ பணியிடங்கள் உள்ள நம்முடைய ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வெறும் 98 மருத்துவர்கள் மட்டுமே பணியாற்றுகிற அவலம் நீடிக்கிறது. அந்த 98 மருத்துவர்களில் சற்றேறக்குறைய 60 பேர் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றுகிற மருத்துவர்கள். ஒரு காலி பணியிடத்தை கூட நிரப்ப முடியாத நிலை இருக்கிறது. காலி பணியிடம் நிரப்பப்பட வேண்டும் என்று சொன்னால் அது அரசு மருத்துவ பணியிடமாக அறிவிக்கப்பட வேண்டும். அரசு மருத்துவ பணியிடமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்றால் அது அரசு மருத்துவத்துறையோடு இணைக்கப்பட வேண்டும். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடும் இல்லாமல் அரசு மருத்துவத்துறையோடும் இல்லாமல் ரெண்டும் கட்டான் நிலையில் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கடந்த 3 ஆண்டு காலமாக திரிசங்கு நிலையில் இருக்கிறது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து கிடைக்கிற மானியத்தின் ஒரு பகுதியை ஒரு சிறப்பு அரசாணையின் மூலமாக ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரிக்கு திருப்பி அதன் மூலம் அங்கே நிர்வாகம் மேற்கொள்ளப்படுகிறது. ஆகவே இந்த சிக்கலை தீர்க்கிற வகையில் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரியை தமிழக அரசின் மருத்துவத்துறையோடு இணைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கடந்த 2 ஆண்டு காலமாக சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் அனைவரும் வலியுறுத்தி வருகிறோம்.
நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் ஆண்டுதோறும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் இரண்டாம் சீசன் நடைபெறும். அதன்படி நடப்பாண்டு சீசனையொட்டி பூங்காவில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு மலர் நாற்று நடவு பணிக்கு பாத்திகள் தயார்படுத்தப்பட்டன. இதற்காக காஷ்மீர், பஞ்சாப், புனே, கொல்கத்தா போன்ற இடங்களிலிருந்து Inca marigold, aster, verbena, lupin, lilium, ageratum உள்ளிட்ட 60 வகைகளில் விதைகள் பெறப்பட்டு நாற்று தயார் செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று 5 லட்சம் மலர் நாற்றுகளை நடவு செய்யும் பணியை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து மலர் நாற்றுகளை பூங்கா ஊழியர்கள் நடவு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் சிபிலா மேரி உட்பட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த 176 வருஷத்துலேருந்து இந்த ப்ராக்டிஸ் நம்ம பண்ணுறோம். செகண்ட் சீசனுக்காக இப்போது புதுசாக பிளான்டேஷன் இது பண்ணுறோம். 60 bed, 60 varieties of imported seeds இங்கே ஆல்ரெடி நர்சரியில் சாப்லிங்ஸ் வந்ததுக்கப்புறம் இப்போது நம்ம இன்னைக்கு பிளான்டேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது வந்து ஃப்ளவரிங் வந்து நமக்கு செப்டம்பர் மாதம்தான் ஃப்ளவரிங் வரும். 60 பெட்ஸ் நம்ம ரெடி பண்ணுறோம் இங்கே. இப்போ நம்ம ஆல்ரெடி 42 ஜோனல் டீம்ஸ் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த 42 ஜோனல் டீம்ஸில் around more than 450 people என்னென்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ்லேருந்து நம்ம டீம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது இல்லாமல் ஹைவே பேட்ரோல்ஸ் போலீஸோட கோஆப்ரேஷனில் நம்ம ஹைவே பேட்ரோல்ஸ் கூட ரெடி பண்ணியிருக்கோம். எங்கெங்கே ட்ரீ ஃபால்ஸ் ஆகிட்ருக்கோ உடனே கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம எல்லா ஸ்டெப்ஸ் எடுக்கிறோம். அது இல்லாமல் கிளைமேட் பார்த்துட்டு இஃப் இங்கே காற்று கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம ஸ்கூல்ஸ்க்கு மட்டும் we are declaring holiday. இது இல்லாமல் இபி போல்ஸ் நிறைய டேமேஜ் ஆகிட்டுருக்கு. அது எவ்ரிடே we are monitoring. அது வந்து இமீடியட்டாக இது பண்ணுறதுக்கு நமக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து கூட சப்போர்ட் இருக்குது. So we are immediately re-erecting all the poles.
Tiruvallur மாவட்டம் பொன்னேரி அடுத்த மணலி புதுநகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் அடிப்படை வசதிகள் சரியில்லை என கூறி பள்ளி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து பொன்னேரி திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மணலி புதுநகர் காவல்துறையினர் மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி மாணவர்களை சாலையிலிருந்து அப்புறப்படுத்தினர். தொடர்ந்து மாணவர்கள் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை பள்ளிக்கு செல்வதில்லை என கூறி பள்ளியின் வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் மாணவர் தமிழ்மன்றம் சார்பில் நடைபெற்ற போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழா மற்றும் சென்னை மாநில கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் சார்பில் கலைஞர் கருத்தாளுமை விருது வழங்கும் விழா சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சென்னை மாநில கல்லூரி முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் சார்பில் 1000 விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலனுக்கு கலைஞர் கருத்தாளுமை விருது வழங்கப்பட்டது. பின்னர் முத்தமிழறிஞர் கலைஞர் மாணவர் தமிழ்மன்றம் சார்பில் நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் எழிலன், வழக்கறிஞர் அருள்மொழி ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை வீதிகளில் புதைவட மின்கம்பிகள் அமைத்திடும் பணியை தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் நேரில் ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து அவ்வை மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 124 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பள்ளி கட்டடத்தையும் ஆய்வு செய்தார். இதேபோல் தளவாய் அக்ரஹாரம், வடக்கு மாசி வீதி, பெரியார் பேருந்து நிலையம், ஆரப்பாளையம் ஆகிய பகுதிகளில் நடைபெற்று முடிந்த மற்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பல்வேறு திட்டப்பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேடந்தாங்கல் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் திமுக ஒன்றிய செயலாளர் தம்பு தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், மாவட்ட கவுன்சிலர் மாலதி, வட்ட ஆட்சியர் துரைபாபு ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றனர். இந்த முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர் வேதாச்சலம், அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்தவொரு திட்டம் மற்றும் நிதி ஒதுக்காததை கண்டித்து சென்னை நுங்கம்பாக்கம் சாஸ்திரி பவன் அருகே தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் மத்திய சென்னை மாவட்டம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாற்றுத்திறனாளிகள் பட்ஜெட் நகலை கிழித்து நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நேற்றைய முன்தினம் நாடாளுமன்றத்தில் இது நாட்டினுடைய நிதியமைச்சர் திருமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்த 2024-25 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் ஒட்டுமொத்த உலகில் 16% என்று உலக சுகாதார நிறுவனம் சொல்கிறது. மாற்றுத்திறனாளிகள் உலக மக்கள் தொகையில் 16% என்று கடந்த மார்ச் மாதத்தினுடைய உலக சுகாதார நிறுவன அறிக்கை இருக்கு. இந்த நாட்டில் எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க, அதை இந்தியா போன்ற ஏழை வளரும் நாடுகள் இன்னும் கூடுதலாக இருக்குங்கிறது பொதுவாக ஐநா சபை சொல்லிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்கிறதுக்கான உருப்படியான கணக்கெடுப்பு கூட நடத்துறதுக்கு இந்த நாட்டில் 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்து மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய தொடர்ந்து ஆட்சி நடத்தக்கூடிய மோடி அரசு தயாராக இல்லை. இந்த நிலைமையில முந்தா நாள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட இந்த நிதிநிலை அறிக்கையில் ஒரு வார்த்தை கூட மாற்றுத்திறனாளிகளை பற்றி நிர்மலா சீதாராமன் அவர்கள் எதையும் பேசல, எதையும் அறிவிக்கல. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒட்டுமொத்த நிதி ஒதுக்கீடுல 0.025%, 48 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல யானை பசிக்கு சோளப்பொறின்னு கூட போட முடியாது, கடுகு பொறி போடுற அளவுக்கு தான் பட்ஜெட். மாற்றுத்திறனாளி உரிமைகள் சட்டம் அமல்ல இருக்கு. அந்த சட்ட சரத்துப்படி 5 ஆண்டுகளுக்குள்ள எல்லா பொது கட்டிடம், இங்க இருக்கக்கூடிய சாஸ்திரி பவன் உள்ளிட்ட ரயில்வே நிலையங்கள் உள்ளிட்ட எல்லா பொது கட்டிடங்களும் மாற்றுத்திறனாளிகள் ஏற்ற வகையில் மாற்றணும்.
தென்காசி மாவட்டம் மேலகரத்தில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் அகிலா சிப்ஸ் தயாரிக்கும் பணியினை தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி, சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் துவக்கி வைத்தார். மேலும் மேலகரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தை பார்வையிட்டு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு 24 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடன் உதவியும், 6 உறுப்பினர்களுக்கு 4.8 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பயிர்க்கடன்களும், 7 உறுப்பினர்களுக்கு 3.68 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கால்நடை பராமரிப்பு கடன்கள் என மொத்தம் 52 உறுப்பினர்களுக்கு 48 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் வழங்கினார். தூத்துக்குடியில் உள்ள சாமுவேல்புரம் மாநகராட்சி தொடக்கப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு சீருடைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியருக்கு சீருடைகளை வழங்கினார். பின்னர் பள்ளிக்கூடத்தில் உள்ள சத்துணவு மையத்தையும் ஆய்வு மேற்கொண்டு அங்கு சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு பார்த்து ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேலாக பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பழங்குடியின விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் தலைமையில் அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மனு அளிக்கப்பட்டது. அம்மனுவை பெற்றுக்கொண்ட முதல்வர் ரங்கசாமி பழங்குடியினர்களுக்கு வழங்க வேண்டிய இலவச மனைப்பட்டாவை விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஆழியார் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து அதன் முழு கொள்ளளவான 120 அடியை எட்டியது. இதைத் தொடர்ந்து அணையின் பாதுகாப்பு கருதி அணையில் இருந்து 11 மதகுகள் வழியாக உபரி நீர் ஆழியார் ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. அப்போது அணையில் இருந்து வந்த தண்ணீருக்கு அதிகாரிகள் மலர் தூவி வரவேற்றனர். இதனிடையே ஆழியார் அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் ஆழியார் ஆற்றுக்கரையோர பகுதி வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை நகர்ப்புற ஓவியர்கள் சார்பில் தரங்கம்பாடியில் உள்ள தமிழறிஞர் சீகன் பால்குவின் இல்லத்தில் பல்வேறு கலைஞர்கள் பங்கேற்ற ஓவிய கண்காட்சி துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த ஓவிய கண்காட்சியில் ஆசியாவின் முதல் சூரிய ஒளி ஓவியர் விக்னேஷ் மற்றும் ஓவியர்கள் முத்துக்குமார் உள்ளிட்ட 7 ஓவியர்கள் இணைந்து 500க்கும் மேற்பட்ட ஓவியம் மற்றும் கைவினைப் பொருட்கள் அடங்கிய படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். மேலும் தமிழில் முதன் முதலில் காகிதத்தில் அச்சிட்ட சீகன் பால்குவை நினைவு கூறும் வகையில் ஆசியாவின் முதல் சூரிய ஒளி ஓவியரான விக்னேஷ் சீகன் பால்கு வாழ்ந்த இல்லத்தின் எதிரே மற்றும் தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை பகுதிகளில் சூரிய ஒளி கதிர்களை பூத கண்ணாடியில் குவித்து சீகன் பால்கு உருவத்தை தத்ரூபமாக வரைந்து அசத்தினார். இதனை வெளிநாட்டில் இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் அங்கிருந்த பலர் கண்டு ரசித்து ஓவியருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். புதுச்சேரி லிசே பிரான்சே பள்ளியில் திரைப்பட விழா நடைபெற உள்ளது. இவ்விழா வரும் 3 நாட்கள் நடைபெற உள்ள நிலையில் திரைப்பட விழா குறித்த விழிப்புணர்வு ஆரோவிலில் நடன கலைஞர்களால் நடத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வோடு புதுச்சேரி ராக் கடற்கரையில் தூய்மை பணியும் மேற்கொள்ளப்பட்டது. நடன கலைஞர்கள் தங்கள் நடன அசைவோடு குப்பைகளை அகற்றியது அனைவரையும் கவர்ந்தது. இதனை சுற்றுலா பயணிகள் ஆர்வத்தோடு கண்டு பாராட்டி சென்றனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் எஸ். குலவாய்ப்பட்டி கிராமத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் புதுக்கோட்டை RTO Aishwarya தலைமையில் நடைபெற்றது. இதில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றார்.
10 ஆண்டு காலம் கிடப்பில் போட்டு விட்டார்கள். இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் 3500 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இந்த ஆண்டு 1 லட்சம் வீடுகள் இங்கே கட்டுவதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார். அதில் ஒரு வீட்டிற்கு 3 லட்சம் ரூபாய் உங்களுக்கு அரசுடைய மானியமாக வழங்கப்பட இருக்கிறது. அதிக நிதியை தந்து மக்கள், ஏழை மக்கள் பாதுகாப்பான வீட்டில் வசிப்பதற்கான திட்டத்தை தந்தவர் தான் நம்ம முதலமைச்சர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
ஒன்றிய பட்ஜெட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்தவொரு திட்டம் மற்றும் நிதி ஒதுக்காததை கண்டித்து திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் செந்துறை அருகே தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் செந்துறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் தொட்டியம் தாலுகா ஏலூர்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் தங்கராசு. இவர் பல்வேறு இடங்களில் நடைபெறும் தினசரி வார சந்தைகளில் மளிகை சாமான் விற்பனை செய்யும் தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில் இவர் குடும்பத்துடன் வீட்டின் மாடியில் உள்ள அறையில் படுத்து தூங்கியுள்ளார். பின்னர் காலையில் எழுந்து வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது 2 பீரோக்கள் உடைக்கப்பட்டு அதில் வைக்கப்பட்டிருந்த 43 பவுன் தங்க நகைகள், 1.5 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் திருட்டு போயிருப்பது தெரியவந்தது. இதுகுறித்து தங்கராசு காட்டுப்புத்தூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பால்நல்லூர் கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் ST Karunanidhi சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தலைமை வகித்து முகாமை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பால்நல்லூர், எச்சூர், மேட்டுப்பாளையம், குன்னம், சிறுமாங்காடு உள்ளிட்ட 5 கிராமங்களில் இருந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். சென்னை புழல் காவல் நிலையம் எதிரில் உள்ள GNT சாலையில் வழக்கறிஞர் அலுவலகம், ரியல் எஸ்டேட் அலுவலகம், ஜெராக்ஸ் கடை, பூட்டு சாவி பழுது பார்க்கும் கடை, டூவீலர் மெக்கானிக் செட் ஆகிய கடைகள் உள்ளது. இந்நிலையில் வழக்கம் போல் இன்று காலையில் அலுவலகம் மற்றும் கடைகளை திறக்க வந்தபோது 5 இடங்களிலும் இருந்த பூட்டுகள் உடைக்கப்பட்டு இருப்பதைக் கண்டு கடை உரிமையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் கடைகளில் எதுவும் கொள்ளை போகவில்லை. மேலும் இதுகுறித்து புழல் போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் ஆய்வு செய்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
அரியலூர் அரசு சிமெண்ட் ஆலைக்கு சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு சுண்ணாம்புக்கல் சுரங்கத்திற்காக பல்வேறு கிராமங்களில் குறைந்த விலைக்கு நிலம் கையகப்படுத்தப்பட்டது. அப்பொழுது குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வழங்கப்படும், உரிய இழப்பீடு வழங்கப்படும் என கூறி நிலம் கையகப்படுத்தப்பட்டது. ஆனால் இதுவரை நிலம் கொடுத்தோருக்கு உரிய இழப்பீடோ குடும்பத்தில் ஒருவருக்கு நிரந்தர வேலை வாய்ப்போ வழங்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அரசு சிமெண்ட் ஆலைக்கு நிலம் கொடுத்தோர் அரியலூர் அண்ணா சிலை அருகே குடும்பத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிலம் கொடுத்தோர் குடும்பத்தில் ஒருவருக்கு வேலை வழங்க வேண்டும், வாரிசு அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும், ஒப்பந்த அடிப்படையில் நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது.